யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 3 இறைவார்த்தை 27. உன்னால் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நன்மை செய்யக்கூடியவர்கள் ஒரு சிலர் மட்டுமே இருக்கிறார்கள். எப்போது பிறருக்கு தீமை செய்ய முடியும், எப்போது அவனை வீழ்த்த முடியும், எப்போது அவனை தள்ளிவிட்டு அந்த இடத்திற்கு நாம் வர முடியும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் இந்த நன்மையை செய்ய உங்களுக்கு அதற்கான தருணமும் சந்தர்ப்பமும் வரும்போது ஒரு நாளும் தயங்க வேண்டாம். இறைவனுடைய அடி சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்கள் எந்த நாளுமே நன்மை செய்ய தயங்கவே கூடாது. நீங்கள் துணிந்து நன்மை செய்யுங்கள், உங்களுக்கு கைமாறு விண்ணகத்திலிருந்து கொடுக்கப்படும். நன்மை செய்யக்கூடியவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. நாம் நன்றாய் வாழ வேண்டும் என்று ஒரு சிலர் மட்டுமே இந்த உலகத்தில் நினைக்கிறார்கள். நாம் நன்றாய் வாழ வேண்டும் என்று ஒரு சிலர் மட்டுமே நினைக்கிறார்கள். எல்லோருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் நினைக்கக்கூடியவர்கள்தான். ஆக நமக்கு நன்மை செய்ய ஒரு தருணம் கிடைத்தால், சந்தர்ப்பம் கிடைத்தால் ஒரு விசையும் தாமதிக்காமல் மறுக்காமல் தயங்காது நன்மை செய்வோம். இதற்கான பலன் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஆசிர்வாதமாய் கிடைக்கும். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை. துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை.